அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க ஈஸ்ட் Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது ஐபிசி Tamilwin இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அறுபத்தொன்பதாயிரம் பேர் யாழில் பாதிப்பு. தேசிய பட்டியல் நியமனம் திணறுகின்றது சஜித் அணி. கோப் கோபா குழுக்களின் தலைமை பதவியை கோரும் எதிரணி. போலீஸ் அதிகாரத்தை வழங்க இடமளியோம் விமல் சீற்றம். அமைச்சர் விஜித ஹேரத் கொழும்பு மேல் நீதிமன்றில் ஆஜர். அனுர அரசாங்கத்திற்கு ரணில் கூறியுள்ள அறிவுரை. அனுர அமைச்சர் வழங்கியுள்ள உறுதிமொழி. நைஜர் ஆற்றில் படகு கவிழ்ந்து இருபத்தி ஏழு பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருபதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தொன்பதாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. அதேவேளை அனர்த்தங்களால் நான்கு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் நூற்று எழுபத்தி எட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் எழுபத்தி ஒன்பது பாதுகாப்பு நிலையங்களில் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய பட்டியல் விவகாரத்தால் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள் ஏற்பட்டிருந்த குழப்ப நிலை உக்கிரமடைந்துள்ளது என தெரிய வருகின்றது. இதனால் Srilanka சுதந்திர கட்சியின் தயாஸ்ரீ ஜெயசேகர அணி மற்றும் டலஸ் அழகப்பெரும தரப்பு என்பன கூட்டணி உறவை முறித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது என குறிப்பிடப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. அதில் ஒன்று கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன ஆகியோருக்கும் தேசிய பட்டியல் உறுதியாகியுள்ளது. எஞ்சிய இரண்டு ஆசனங்களை எவருக்கும் வழங்குவது என்பதிலேயே தற்போது குழப்பம் நீடிக்கின்றது. சுஜீவ சேனசிங்க, இம்தியாஸ் ஃபாக்கீர் மாக்கா, நிஷாம் காரியப்பர், ஹிருணிகா, டலஸ் அழகப்பெரும, ஜி எல் பீரிஸ் ஆகியோரின் பெயர்கள் பரிசீலனையில் இருந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் இருவருக்கு அதற்கான வாய்ப்பை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிய வருகின்றது. நாடாளுமன்றத்தில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தவிசாளர் பதவிகளுக்கு ஆளுங்கட்சி எம்பிக்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் முக்கிய குழுக்களின் தலைமை பதவி எதிரணிக்கு வழங்கப்படும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோப்கோவா மற்றும் அரச நிதி தொடர்பான குழுக்களின் தலைமை பதவியை தமது அணிக்கு வழங்குமாறு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கோரியுள்ளது. சட்டத்தின் ஆட்சி மற்றும் ஜனநாயக பண்புகளை இந்த அரசாங்கம் மதிக்கின்றதெனில் நாடாளுமன்ற குழுக்களின் தலைமை பதவி எதிரணிக்கு வழங்கப்படுவதே சிறப்பாக அமையும் எனவும் அக்கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் பிரதமர் மற்றும் சபாநாயகர் ஆகியோருக்கு எதிரணிகள் கூட்டாக மனு ஒன்றை கையளிக்க திட்டமிட்டுள்ளன.
போலீஸ் அதிகாரம், நிதியம் அமைக்கும் அதிகாரம் உட்பட மாகாண சபைகளுக்கு இதுவரை வழங்கப்படாத அதிகாரங்களை வழங்குவதற்கு முயற்சி எடுக்கப்படுமானால் அதை தடுப்பதற்கு முன்னின்று செயல்படுவோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். நாம் அரசியலில் இருந்து ஓய்வு பெறவில்லை, ஒதுங்கவில்லை, பொது தேர்தலில் மட்டுமே போட்டியிடவில்லை. இனி எங்கள் பயணம் தனி வழி அரசியல் பயணம்தான். எந்த ஒரு நபரையும் அரியணை ஏற்றுவதற்காக தோள் கொடுத்து செயல்பட மாட்டோம். அமையும் கூட்டணிகள் கூட எமது கட்சி தலைமையிலேயே அமையும். மக்கள் வழங்கிய ஆணையின் பிரகாரம் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வழியில் இந்த அரசாங்கம் பயணித்தால் அதனை வரவேற்போம், வாழ்த்துவோம். இதை விடுத்து மாவீரர் வாரத்துக்கு இடமளித்து தமிழ் டயஸ்போர்களின் தேவைக்கேற்ப செயல்பட்டால், மாகாண சபைகளுக்கு போலீஸ் உள்ளிட்ட அதிகாரங்களை வழங்க முற்பட்டால் இதனை தடுப்பதற்கு நாம் முன்னின்று செயல்படுவோம். அதேபோல அமெரிக்க இந்திய நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய செயல்படவும் இடமளிக்க மாட்டோம் என்றார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்காக அமைச்சர் விஜித ஹேரத் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் ஆஜராகியுள்ளார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அபிவிருத்தி லொத்தர் சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட விலை மனு கோரல் முறைக்கு மாறாக பல தனியார் நிறுவனங்களுக்கு லொத்தர் ஊக்குவிப்பு பணிகளை ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி அதன் முன்னாள் தலைவர் சந்திரவன்ச பதிராஜாவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்திருந்த அமைச்சர் விஜித ஹேரத்தை இன்றைய தினம் சாட்சியமளிக்க நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆர் எஸ் எஸ் சபுவித சாட்சிய விசாரணையை பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். மேலும் அன்றைய தினம் அமைச்சர் விஜித ஹேரத்தையும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டுமென முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி இந்திய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு கூறியுள்ளார். இதேவேளை இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர் நகருக்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அந்த நகரில் அமைந்துள்ள பழைய கோட்டை உட்பட பல அரச மாளிகைகளுக்கு விஜயம் செய்துள்ளார். இந்தியாவின் தூய்மையான நகரங்களில் தரவரிசைப்படி இந்தூர் இந்தியாவின் தூய்மையான நகரமாக கருதப்படுகின்றது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் தனக்கு கீழுள்ள அனைத்து நிறுவனங்களையும் இவ்வருட இறுதிக்குள் லாபகரமாக மாற்றுவதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையின் கண்காணிப்பு விஜயத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி மற்றும் பிரதி அமைச்சர் சந்திரசங்க அபேசிங்க ஆகியோருக்கும் ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபைக்கு விஜயம் செய்தனர். நிறுவன ஊழியர்களிடம் பேசிய அமைச்சர் கட்டிடத்தில் அமைந்துள்ள அதிகார சபைக்கு சொந்தமான துறைகளுக்கு சென்று அந்த துறைகளின் பணிகள் மற்றும் பணிகளை மேம்படுத்த எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முடநீக்க அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு நைஜர் ஆற்றில் சென்று கொண்டிருந்த படகு திடீரென கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. கோகி மாநிலத்தில் இருந்து அண்டை மாநிலமான நைஜர் நோக்கி சென்ற அந்த படகில் இருநூறுக்கும் அதிகமானோர் பயணித்தனர். படகு கவிழ்ந்ததும் அதில் இருந்த பயணிகள் ஆற்றில் விழுந்து தத்தளித்தனர். தகவலறிந்து உள்ளூரைச் சேர்ந்த டைவிங் குழுவினர் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். பேரிடர் மேலாண்மை நிறுவன மீட்பு குழுவினரும் சம்பவ இடத்திற்கு வந்து மீட்பு பணிகளை முடுக்கிவிட்டனர். மீட்பு பணியின் போது இருபத்தி ஏழு பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் நூறு பேர் மாயமாகியுள்ளனர். மாயமானவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள். அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெறுகின்றது. எனவே பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்பட்டு வருகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.